அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்மளோட சப்ஸ்கிரைபருக்காக இந்த வயிற்றில் வலி கொஞ்சமாக இருக்குது, சில நேரத்தில் வாமிட் வருது, இந்த மாதிரி வயிறு சார்ந்த சில அறிகுறிகள், வயிற்றில் புண்ணு இருக்குது, அந்த புண்ணு எதனால் வருது, அதற்கான மருத்துவம், வயிற்றுப்புண்ணுக்கான மருத்துவம் என்னென்ன சாப்பிடணும், என்னென்ன சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்கலாம். இப்போ வயிற்றில் புண்ணு இருக்குது அப்படின்னால் என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சில பேருக்கு கடுமையாக வயிற்று புண்ணு இருந்தால் வயிற்று வலி அடிக்கடி வரும். அதே போல் நான் ஏற்கனவே இன்னொரு பதிவு போட்டிருந்தேன். அடி வயிற்றில் ரைட் சைடில் கீழே வலிச்சதுன்னா அப்ரண்டிஸாக இருக்கும், வாமிட் வரும், ஜுரம் வரும் அப்படின்னு ஏற்கனவே ஒரு பதிவு போட்டிருந்தேன். இப்போ இந்த வயிற்றில் புண்ணு இருக்கிற வரைக்கும் அது ஒன்றும் உயிருக்கு ஆபத்தான விஷயம்லாம் கிடையாது. வயிற்றில் புண்ணு இருக்கிறது மேக்சிமம் பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் 95% இல்லை 90% பேருக்கு வயிற்றில் புண்ணு இருக்கும், மலச்சிக்கல் இருக்கும். இது இல்லாத மனிதர்களே கிடையாது. ஏன்னா அந்த அளவுக்கு இந்த நாடும் இந்த நாட்டில் உள்ள மக்களும் மற்றவர்களும் ஒழுக்கமற்ற வாழ்க்கையினால் ஒருவருக்கு ஒருவர் மன உளைச்சலை உண்டாக்கி கொண்டே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். யாரிடமும் இந்த காலத்தை பொறுத்தவரையில் தனிவாக பேசும் தன்மை, நியாயமாக பேசும் தன்மை அப்படிங்கிறதே கிடையாது. எதுக்கு எடுத்தாலும் ஆய் ஊய் என்னடா போடா அப்படின்ற அந்த பேச்சு தான் இருக்க தவிர ஒரு அன்பான வார்த்தை, ஒருத்தவங்க மேலே ஒருத்தவங்க இடிச்சிட்டோம் உடனே தவறாக எடுத்துக்காதீங்க, அவங்க இடித்தாலும் சரி நம்ம இடித்தாலும் சரி தவறாக எடுத்தாதீங்க, தெரியாமல் பட்டுடுச்சு அப்படி போகிறதுங்கிறது எப்படி இருக்குது, ஏய் ஏன் பார்த்து போக மாட்டியா அப்படிங்கிறது எப்படி இருக்குது. அப்போ இதை மாதிரி ஒரு தனிவற்ற தன்மை, இப்படி எதுக்கெடுத்தாலும் ஒரு ரவுடி போலையே பேசிக்கொள்வது, அது எங்கிருந்து வந்தது என்று நமக்கு தெரியவில்லை. ஆரம்ப காலகட்டத்தில் எல்லாம் அப்படிலாம் கிடையாது.
ஆனால் இப்போ வந்து தனிவாக பேசினால் தவறு அவர்கள் மேலே இருந்தாலும் அவர்களை திட்டுவது, அதை மாதிரி விஷயங்கள்லாம் நடக்குது. அப்படி நடக்கும்போது அடுத்த ஜென்மத்தில் அவங்க பிறக்கும்போது அவங்களுக்கு துன்பமாக தான் நடக்கும். எனக்கு துன்பமாக நடக்குது, நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், நான் வந்து ரொம்ப அடிமட்டத்தில் இருக்கேன் அப்படின்னா எப்படி இருக்க முடியும்? இப்படி அகங்காரத்தோட உச்சத்தில் இருந்தால் அடுத்த ஜென்மத்தில் அப்படி தான் பிறக்க முடியும். அப்போ அன்பாக இருக்கணும். அன்பு இல்லாமல் எப்போ பார்த்தாலுமே கோவப்பட்டு சிடு சிடுன்ட்டே இருந்தால் என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது மாதிரி வயிற்றில் புண்ணு வரும். அதிக கோபப்படுபவர்களுக்கு இந்த மாதிரி வயிற்றில் புண்ணு வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. மன உளைச்சலில் அவர் மன உளைச்சலை உண்டாக்கிட்டு போயிடுவார். இப்போ மன உளைச்சலில் இருப்பவர்களுக்கும், கவலை அதிகமாக இருப்பவர்களுக்கும், சரியாக தூங்காமல் இருப்பவர்களுக்கும் தலைவலி, மலச்சிக்கல், வயிறுப்புண் வரும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஐடி கம்பெனியில் வேலை செய்கிறாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் தலைவலி, வயிற்றில் புண்ணு, மலச்சிக்கல் இந்த மூன்றுமே கட்டாயமாக இருக்கும். அவர்கள் தன் உடலை சார்ந்து எதுவும் அதிகமாக எதுவும் பண்ண மாட்டாங்க. எல்லாமே ஆர்டர் போட்டே வாங்கிப்பாங்க. ஆர்டர் போட்டு வாங்குகிற உணவெல்லாம் அதிகபட்சமாக கெமிக்கல் தான் இருக்குது. ஒருத்தவன் மிளகா வந்து அது வந்து தரமற்ற மிளகா. அந்த தரமற்ற மிளகாயில் என்ன அடிக்கிறான்னா சிகப்பு கலரை அடித்து கலர் பிடிக்கிறான். அதை மாதிரி உலகத்தில் நம்ம வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். மனமே இல்லாத ஒரு வாழ்க்கையை தான் இங்கே வந்து எல்லா மனிதர்களும், ஒரு முக்கால்வாசி மனிதர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி எல்லா விஷயத்திலும் நாம் வந்து விழிப்புணர்வாக இருக்கும் ஒரு கட்டாயத்தில் இருக்கிறோம். மிளகுக்கு பதிலாக பப்பாளி விதையை கலக்கிறது. அப்போ இதெல்லாம் சரியானதா அப்படின்னா சரியில்லாதது தான். ஆனால் நாம் விழிப்புணர்வாக இருக்க வேண்டும். நாம் சாப்பிடும் உணவு, பாக்கெட் சார்ந்த உணவு, மிளகாய்த்தூளெல்லாம் இந்த கலர் பவுடரை கலக்கிறாங்க. அப்போ அந்த உணவை நம்ம சாப்பிட்றோம். எல்லா காய்கறிகளையும் பூச்சி மருந்து அடிக்கிறான். எல்லா அரிசிலையும் பூச்சி மருந்து அடிக்காத அரிசியே கிடையாது. இப்படி எல்லாமே கலவை, தரமற்ற உணவு. இதை சாப்பிடுபவர்களுக்கு அனைவருக்குமே என்ன நடக்கும்? வயிற்றுல புண்ணு தான் விழும்.
அப்புறம் எப்படி தான் வந்து நம்ம சீர்படுத்துவதுன்னா, நான் இந்த வீடியோ போட்ட காலத்துலேருந்து திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்கேன். என்ன சொல்லிக்கிட்டே இருக்கேன்? நீங்கள் வந்து விவசாயம் பண்ணி உங்களுக்கு தேவையான அரிசியை, நெல்லை நீங்கள் விளைய வைக்கணும், காய்கறியை நம்ம விளைய வச்சுக்கணும், எதிர்காலத்தில் இதுதான் நடக்கும் அப்படின்னு நான் அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருக்கேன். இப்போ நிலம் இல்லாதவங்க, பணம் இல்லாதவங்க என்ன பண்ணுறது? அப்போ நம்ம வந்து அதற்கான முயற்சியை பண்ணணும், பணம் சேர்க்கறதுக்கான முயற்சியை பண்ணணும். இப்படி இந்த வயிறை சார்ந்த பிரச்சனைகள் இருக்குது. இப்போ அதுக்கு என்ன மருந்து, என்ன தீர்வு? அப்போ அலோபதி டாக்டர் என்ன சொல்கிறான், இப்போ வயிற்றில் புண்ணு இருக்குது அப்படின்னால் அந்த புண்ணு என்ன செய்யும்னா அது கேஸ் ட்ரபிளாக மாறும். அந்த வயிற்று புண்ணிலிருந்து ஆவியாக வெளியேறும் அந்த காற்று இருக்கு இல்லையா, சரியாக மலங்கழிக்கலை, அதுலேருந்து ஒரு காற்று வெளியேறும். அது வந்து உணவு குழாயெல்லாம் புண்ணாக ஆக்கிடும். அது கேஸ் ட்ரபிளாக மாறிடும். வயிற்றில் புண்ணு இருந்தாலே கேஸ் ட்ரபிள் அவர்களுக்கு இருக்கும், உணவு குழாயில் புண்ணு இருக்கும். அப்போ அதற்கு என்ன செய்வது? காலையில் வெறும் வயிற்றில் டீ காஃபி குடிக்கக்கூடாது. எண்ணிலடங்கா நச்சுத்தன்மை, நச்சு பொருள்கள் டீ தூள்லையும் காஃபி தூளிலையும் கலக்கப்படுகிறது. ஆகவே டீயையும் காஃபியையும் நாம் அருந்தக்கூடாது. சொன்னால் என்ன கேட்கவா போகிறீங்க? அதெல்லாம் கேட்குறதுக்கெலாம் ஆள் இல்லை. இருந்தாலும் இந்த அல்சர் இருக்கிறவங்க, வயிற்றில் புண்ணு இருக்கிறவங்க இதை பயன்படுத்தக்கூடாது. மற்றவர்கள் ஏதாச்சும் செஞ்சுக்கிட்டோம், அப்புறம் புண்ணு வந்ததுக்கப்புறம் நிறுத்திக்கிட்டோம். ஆனால் நீங்கள் உலகத்தில் இருக்கிற அனைவரும் அதை நிறுத்தணும்னு தான் நம்மளோட கோரிக்கையாக இருக்குது. இப்போ காலையில் என்ன தாங்க சாப்பிட்றது? பார்லி கஞ்சி ஒரு கிளாஸ். வயிற்றில் புண்ணு இருக்கிறவங்க பார்லி கஞ்சி குடிங்க. ஒரு சில நேரங்களில் சோத்துக்கத்தாழை ஜூஸ், சோத்துக்கத்தாழையை வெட்டி அதில் உள்ளே இருக்கிற ஜெல்லை எடுத்து ஒரு 4-5 தடவை கழுவி அதை மிக்சியில் போட்டு அடித்து, இல்லை கையால் பிசைஞ்சுக்கிட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி வெறும் வயிற்றில் கிட்டத்தட்ட ஒரு 15 நாள் குடிங்க. ஒரு நாள் சோத்துக்கத்தாழை ஜூஸு, ஒரு நாள் இந்த பார்லி கஞ்சி, ஒரு நாள் வெண்பூசணி ஜூஸ் குடிங்க. வெறும் வயிற்றில் மிக்சியில் போட்டு அடித்து வெண்பூசணி ஜூஸ் ஒரு 10 நாள் கம்பல்சரி நீங்கள் வந்து பார்லி கஞ்சி எடுத்துக்கணும். அதுக்கு அடுத்தது நடுவில் ஒரு நாள் 2 நாள் இந்த சோத்து கத்தாழை ஜூஸ்.
காலை உணவு என்ன எடுத்துக்கலாம்? காலையில் வெறும் வயிற்றுல எந்திரிச்ச உடனே காரமான சட்னியை வச்சு சாப்பிட்றது, காரமான சாப்பாடை சாப்பிட்றது அது வந்து கூடாது. இரவு எல்லாமே அந்த குடலுங்கிறது ஓய்வாக இருக்கும். அந்த நேரத்தில் வெறும் வயிற்றுல நம்ம வந்து காஃபியை டீயை குடிக்கிறதோ இல்லை காரமான ஒரு சட்னியோ உணவையோ போட்டிங்கன்னா வயிறு வந்து புண்ணாக தான் செய்யும். அப்போ அதை தடுப்பதற்கு அந்த காலத்தில் நம் மூதாதையர்கள் கண்டுபிடிச்சாங்க இல்லையா? என்ன கண்டுபிடிச்சாங்க? கேப்பக்களி, கேப்பக்கூழ், கம்மங்கூழ், அதுக்கு அடுத்தாற்போல் பழைய சாதம். நைட்டில் சாதம் அடித்து அதை தண்ணி ஊற்றி வச்சு காலையில் எந்திரிச்சு ஒரு 8 மணி நேரம் அது நொதித்த பிறகு அதில் நம்ம உடம்பிற்கு ஏற்ற நுண்ணுயிரிகள்லாம் நிறையா இருக்குது, அதை சாப்பிடுவது. கம்பல்சரியாக ஒரு மாதம் சாப்பிடுங்க. சாப்பிட்டுட்டு காரம் இல்லாத உணவை நீங்கள் வந்து சேர்த்துங்க. டீ காஃபியை சுத்தமாக நிறுத்திடுங்க. இப்போ வந்து நம்மள்கிட்ட பழகக்கூடிய ஒரு நபர் மருந்துகள் எடுத்துப்பார். எதா இருந்தாலும் நம்முடைய அறிவுரையை கேட்டு தான் அவர் செய்வார். அவர் வந்து இதை மாதிரி சிம்டம்ஸ் சொன்னார். நெஞ்சில் உணவு குழாயில் எரியிற மாதிரி இருக்குது, அது ஒன்றும் இல்லை, கேஸ் ட்ரபிள். அந்த கேஸ் ட்ரபிள் எப்படி வந்திருக்குன்னா வயிற்றில் புண் வந்திருக்கும், அதனால உனக்கு உருவாயிருக்கு, அதனால அல்சர் சஞ்சீவி அப்படின்ற ஒரு மருந்து எடுத்துக்க, அப்புறம் பார்லி கஞ்சி குடி அப்படின்னு இந்த அட்வைஸ்லாம் சொன்னோம். சொன்ன உடனே அவர் செஞ்சார், சரியாயிடுச்சு. அப்புறம் திரும்பவும் கண்ணாபின்னான்னு சாப்பிட ஆரம்பித்தார். திரும்பவும் அந்த பிரச்சனை வந்தோடனே திரும்பவும் அந்த மருந்தை வந்து பரிந்துரைக்கிறோம். இப்போ திரும்பவும் அதை மாதிரி இருக்குது அப்படின்னா நீ உணவு முறையை சரியாக பண்ணலப்பா அப்படின்றதுனால உனக்கு அதை மாதிரி வந்திருக்கு. நைட்டில் ஒழுங்காக தூங்கணும். நீங்கள் வந்து ஃபோனை பார்த்துட்டு டிவியை பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடாது. இப்போ உஷ்ணாகாமல் பார்த்துக்கணும். எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிற பழக்கம் இருக்கணும். பேதிக்கு சாப்பிட்ற பழக்கம் இருக்கணும். இதெல்லாம் இல்லாமல் நீங்கள் வந்து உடம்பு வந்து சரியாகாது. உடம்பை வந்து அடிக்கடி சுத்தப்படுத்திக்கிட்டே இருக்கணும். ஒரு சைக்கிள் இருக்குன்னா அதை வந்து என்ன பண்ணணும்? தொடச்சி சுத்தப்படுத்திக்கிட்டே இருக்கணும். ஒரு பார்டர்ஸில் க்ரீஸ் இல்லைன்னா க்ரீஸ் வைக்கணும். அப்போ தான் அந்த வந்து சைக்கிள் நல்லாயிருக்கும். அதே போல் தான் இந்த உடம்பும். நம்ம பேர் பார்ட்ஸுக்கு என்னென்ன செய்யணும், என்னென்ன போகணுமோ அதெல்லாம் சரியாக செய்யணும். செய்யலைன்னா என்ன ஆகும்? இதுவும் வீணாக தான் போகும். பராமரிக்கணும். பராமரிக்காத எந்த பொருளுமே சரியாக இருக்காது.
அப்போ அவர் என்ன பண்ணார், டாக்டர்கிட்ட போனார். அவன் எல்லா டெஸ்ட்டையும் எழுதி கொடுத்தான். ஒரு 10,000 ரூபாய் பில்லை போட்டார். ஒரு 12,000 கிட்டத்தட்ட செலவாயிடுச்சு. நம்ம வாயால் சொன்ன அந்த விஷயத்தை எண்டாஸ்கோப் பண்ணி பார்த்து இதே விஷயத்த அவரும் சொல்கிறாரு. ஒரு 15 நாள் 20 நாள் மருந்து மாத்திரை எழுதி கொடுத்து போயிட்டார். அவர் வந்து அந்த மருந்து மாத்திரையை சாப்பிட்டாரு. சாப்பிட்டுட்டு திரும்பவும் திரும்பவும் புண்ணு வந்துருச்சுன்னு இந்த நம்ம மருத்துவத்தை தான் எடுத்துக்கிறாரு. அப்போ அது மேலே அவருக்கு ஒரு ஒரு பெரிய, அப்போ ரொம்ப காலமாக அவருக்கு பிடிப்பு இருக்குது. இருந்தாலும் நாம் வந்து அறிகுறியை கேட்டு சொன்ன விஷயத்தை ஒரு அலோபதி டாக்டர் ஒரு 12,000 பிடுங்கிட்டு வந்து அந்த விஷயத்தை அவருக்கு சொல்கிறாரு. அப்போ இப்படி தான் இங்கே இருக்குது. நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், இந்த சித்த மருத்துவர்களை யாரும் அதிகமாக மதிப்பதில்லை. ஏன் தெரியல. நீங்கள் நமக்கு ஒரு சிம்டம்ஸ் இருந்தாலே இதுதான் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சி அதை சார்ந்த உணவை எடுத்துக்கணும். நிறைய ரெஸ்ட் எடுக்கணும். இரவு வந்து 7 மணிக்குள்ளே 8 மணிக்குள்ளே சாப்பிட்றணும். அப்போ தானே நீங்கள் 10 மணிக்கு தான் வேலைக்கே போகிறீங்க. ஐடி கம்பெனியில் வேலை செய்பவர்களுக்கு பிற்காலத்தில் பலவிதமான இடையூறுகள், பிரச்சனைகள் வரும். ஆகவே அவர்கள் வந்து தன்னுடைய உடம்பை சரியாக வைத்து கொள்ள வேண்டும். சரி, மதியம் உணவு என்ன சாப்பிட்லாம்? நிறைய காய்கறி, பாரம்பரிய அரிசியில் ஏதோ ஒன்று காய்கறியை நிறைய சாப்பிடுங்க. காரம் சார்ந்த உணவை நீக்கிடுங்க. வெங்காயம் சேர்த்துக்காதீங்க, பச்சை மிளகாய் சேர்த்துக்காதீங்க, மிளகாயை அதிகமாக சேர்த்துக்காதீங்க, மிளகு சேர்த்துங்க. இப்படி சாப்பிட்டுட்டு வாங்க, உங்களுக்கு வந்து அந்த அல்சருன்ற பிரச்சனை சுத்தமாக தீந்துடும். பார்லி கஞ்சை இரவில் கூட நீங்கள் வந்து குடிக்கலாம். அதனால் ஒன்றும் தவறு வராது. ஒரு 10 நாள் நீங்கள் இரவுலேயும் குடிங்க. அதே போல் சோத்து கத்தாழை ஜூஸ் சாப்பிட்டுட்டு வாங்க, உங்களுடைய அல்சர் இருந்த இடம் தெரியாமல் போய்விடும். நன்றி, வணக்கம்.